ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முள்ளங்கி சின்ன வெங்காயம் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த முள்ளங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது நம்ம சாப்பிட்றதுனால அதிகப்படியான நன்மைகள் நம்ம உடலுக்கு வருதுங்க. இதில் vitamin B, vitamin C, potassium, phosphorus, நார்ச்சத்து, விட்டமின் இ இந்த மாதிரி சத்துக்கள் வந்து ஏராளமாக இதில் இருக்குது. இது இதில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். இதயம் நல்ல பலமாக இருக்கிறதுக்கும், இதய நோய் வராமல் இருக்கிறதுக்கும், மாரடைப்பு வராமல் இருக்கிறதுக்கும் தாராளமாக வந்து நீங்கள் முள்ளங்கி எடுத்துக்கிடலாங்க. ரத்த அழுத்தத்தை குறைச்சி ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்கு உதவுது. அதே மாதிரி சர்க்கரையோட அளவை குறைக்கக்கூடிய தன்மையும் இந்த முள்ளங்கிக்கு இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. உடனே வந்து காய்ச்சல் வந்துடும், உடனே சளி பிடிச்சிரும் அப்படின்னு நினைக்கிறவங்க, உடம்பு வந்து கைகால் எல்லாம் வந்து வலிக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அது வந்து நோய் எதிர்ப்பு எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறதுனால தான் அப்படியெல்லாம் வரும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இந்த முள்ளங்கி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. செரிமான கோளாறு இருக்கிறவங்களும் முள்ளங்கியை சாப்பிடலாம். கல்லீரல் உள்ள கெட்ட கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மையும் இந்த முள்ளங்கியில் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, சிறுநீரக பிரச்சனையே, சிறுநீரக தொற்றாகட்டும், சிறுநீரக கற்களை வெளியேற்றுவதாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து முள்ளங்கி ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆண்மை தன்மை குறைபாடு, சிறு வயதிலே கைப்பழக்கத்தினால ஆணுறுப்பு விரைப்புத்தன்மை குறைபாடு, நரம்பு தளர்ச்சி குறைபாடு, ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு முறை கைப்பழக்கம், இந்த மாதிரி இருக்கிறவங்க முள்ளங்கியை வந்து தாராளமாக எடுத்துக்கோங்க. அதிக நேரம் தாம்பத்திய உறவுல உங்களால் ஈடுபட முடியுங்க. முள்ளங்கியை பொறுத்தளவில் ஆண்களுக்கு வந்து ரொம்பவே வந்து அற்புதம் செய்யக்கூடியது. அதே மாதிரி தாங்க சின்ன வெங்காயமும். சின்ன வெங்காயத்தை பற்றி சொல்லவே வேண்டாம். டெய்லியும் வந்து ஒரு ரெண்டு சின்ன பச்சையாக ரெண்டு சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் மோர் இல்லை தயிரோட சேர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும், ரத்தத்தில் உள்ள கிருமிகளை வந்து அழிக்கும், உடலில் கெட்ட கொழுப்பு தேங்குவதை குறைக்கும். நம்ம சமைக்கும்போது வந்து நம்ம இந்த சின்ன வெங்காயத்தை வந்து பயன்படுத்துவோம். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. அதிகப்படியான sulphur, vitamin E, vitamin B six, folic அமிலம், கால்சியம் மற்றும் நார்ச்சத்து, இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை வந்து நிறைய, அதாவது இதை பச்சையாக சாப்பிடும்போது அதனுடைய நன்மைகள் இன்னும் அதிகமாக கிடைக்குதுங்க. உடலில் ஏற்படக்கூடிய பல நோய்களை எளிதில் குணமாக்கக்கூடியது இந்த சின்ன வெங்காயங்க. மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கும். வெங்காயத்தில் சல்ஃபர்ன்ற அரிய வகை புரதம் இருக்குது. இது ரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும். மேலும் ரத்தம் உறைதலையும் வந்து தடுக்குங்க. இந்த வெங்காயத்தை பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கியூசிட்டால் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இது வந்து கொழுப்பு படிவதை வந்து தடுத்து தமனி தடுப்பு வராமல் பாதுகாக்கும். இதனால் மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கலாம். சுவாச பிரச்சனைகளை வந்து குணமாக்கும். ஆஸ்துமா, மூச்சு விடுறதுல பிரச்சனை, மூச்சு விடுறதுல இருக்கிற அந்த சிரமம், இதெல்லாம் போக்கக்கூடிய தன்மை இந்த வெங்காயத்தில் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அல்சர் வராமலும் தடுக்கும். வெங்காயத்தில் உள்ள ஆன்டி பாக்டீரியல் தன்மை அதாவது இரைப்பையில் உள்ள கிருமிகளை அழிக்கும். இதில் உள்ள ஃபைட்டோகெமிக்கல் இரைப்பை புண்கள் வராமல் தடுக்கும். இதனால் நீங்கள் வந்து இதை இரைப்பையில் புண் வராமல் தடுக்கிறதுக்கு வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மலச்சிக்கலும் தடுக்கப்படும். பச்சையாக அந்த வெங்காயத்தை சாப்பிடும்போது இதில் உள்ள நார்ச்சத்து வயிற்றில் உள்ள நல்ல பாக்டீரியாக்கள் அளவை வந்து அதிகரிக்கும். குடலில் இயக்கத்தை வந்து சீராக்கும். இதனால் மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு சரி பண்ணும். அதே மாதிரி இதை பச்சையாக சாப்பிட்றதுனால தாய்ப்பால் சுரப்பு வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். ரத்த அழுத்தத்தை குறைக்கும், ரத்தத்தை சுத்தமாக்கும், தீங்கி விளைவிக்கக்கூடிய டாக்ஸின்களை வந்து வெளியேற்றும். இதனால் பார்த்திங்கன்னா ரத்தம் வந்து உங்களுக்கு நல்ல எல்லா உறுப்புகளுக்கும் சீராக போகிறதுக்கு வந்து உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, உடல் வந்து சுறுசுறுப்பாக இருக்குங்க. உடலில் ரத்தம் நல்லா இருந்துட்டாலே உடல் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சுறுசுறுப்பாயிரும். அதே மாதிரி புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கிறதுக்கும் இந்த பச்சை வெங்காயம் உங்களுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுதுங்க. இது உடலில் அந்த புற்றுகள் உண்டாவதை தடுக்கக்கூடிய காரணிகளாக இது இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா புற்றுநோய் எதிர்த்து அதை எதிர்க்கக்கூடிய பண்புகளையும் வந்து இது இருக்குது. டெய்லியும் வந்து சின்ன வெங்காயத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அபாயகரமான புற்றுநோய்களை கூட வந்து வரவிடாமல் தடுக்கலாம். செரிமான பிரச்சனைகளை வந்து சரியாக்கும். இரத்த சோகை வந்து குணமாக்கும். இரும்பு சத்து இந்த வெங்காயத்தில் வந்து நிறைய இருக்கிறதுனால புதிய ரத்தத்தை வந்து உருவாக்குங்க. இதனால் ரத்த சோகை வரவிடாமல் வந்து உங்களுக்கு வந்து தடுக்குங்க. ரத்த சோகையை வந்து குணமாக்கி ரத்தத்தை வந்து உங்களுக்கு அதிகமாக்கி கொடுக்கும். அதே மாதிரி ஆண்மை குறைபாடுகளை போக்கக்கூடிய தன்மையும் சின்ன வெங்காயத்தில் இருக்குது. நரம்பு தளர்ச்சியை வந்து சரி செய்யும். வெங்காயத்தில் உள்ள வேதிப்பொருட்கள் நரம்புகளை வலுவாக்கும். இதனால் ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. அதாவது ஆண்மை விரைப்புத்தன்மை அதிகரிக்கும், விந்தணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தரமான விந்தணுக்கள் உருவாகும். தாம்பத்திய நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். சின்ன வெங்காயமும் முள்ளங்கியும் ரொம்பவே வந்து உங்களுக்கு ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை போக்குறதுக்கு ரெண்டுமே வந்து பேருதவி செய்யும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.